Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம பால் ஆடையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், நெய் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நல்லா வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு கேரட் கீர் பண்ண போகிறோம். ஃபுல்லாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, நெய் உருக்கிட்டு கேரட் கீர் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு 15 நாள் பால் ஏடை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நைட்டே நான் இன்றைக்கி நெய் காய்ச்சணுன்னா நைட்டே எடுத்து வச்சிடணும். பசும்பாலோட ஏடு தான். நான் ரொம்ப எடுக்க மாட்டேன், தேவைப்பட்டால் மட்டும் எடுத்துக்கிறது. இப்போ நெய் உருக்கலான்னு சொல்லிவிட்டு ஒரு 15 நாள் 1.5 லிட்ரு பால் ஒரு டைம் தான் எடுத்திருக்கேன். அது காய்ச்ச காய்ச்ச வந்து உங்களுக்கு ஏடு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு 15 நாள் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது நேத்திய பால் எவ்வளோ பாருங்கள், இன்னும் உங்களுக்கு வந்து ஏடு வருது, எல்லோ ஷேடாக இருக்குது பாருங்கள். பசும்பாலில் எடுக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இன்றைக்கி பால், இப்போ தான் ஏடு கட்டுது. நல்லா ஆறினோடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம கேரட் கீர் பண்ணுறதுனால நான் வெளியவே வச்சுருக்கேன். இப்போ தேவைன்னா நிறைய கூட ஏடு எடுத்துக்கலாம். நான் பசங்கள்லாம் குடிக்கிறதுனால நான் ரொம்ப எடுக்கிறதில்ல. நம்மளுக்கு நெய் வேணும்னா மட்டும் ஏடு எடுத்துக்கிறது. 1.5 லிட்டர் பாலுக்கு வந்து எப்படியும் நம்மளுக்கு எடுத்துக்கிட்டே இருந்தாலும் வச்சுக்கோங்க. இது ஒரு டைம் பால் காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் கூட வைக்க மாட்டேன், நான் வெளியவே வச்சு எடுப்பேன். எப்படியும் இந்த ஸ்பூனில் 2 கரண்டி ஏடு வந்துடும். ஒரு நாள் எடுக்கும் போதே என் சின்ன பிள்ளை வந்து ஆன்னு சொல்லிட்டு வாங்கிப்பான். அதனாலேயே நான் இப்போ எடுக்கிறதில்ல அவ்வளோவா. மாதத்துக்கு தேவையானது ஒரு 15 நாளைக்கு இது எடுத்தாவே போதும். ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிறது. பாலை காய்ச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஏடு வரும். நான் வந்து வெளியவே வச்சு தான் நான் எடுக்கிறேன். அதுவே வந்து நீங்கள் ஒரு இப்போ சாயங்காலம் டீ போடுறீங்கன்னு நினச்சிக்கோங்க, பாலெல்லாம் ஊற்றி வச்சுட்டு கீழே ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு, பசும்பாலுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, ஆனால் வந்து கீழே வந்து நம்மளுக்கு அடி பிடிச்சிரும், டப்பு டப்பு டப்புன்னு கேட்கும். அது வந்து அடி பிடிச்ச உடனே மறுநாள் காய்ச்சும் போது உங்களுக்கு பால் கெட்டு போயிடும். அதனால தான் கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் ஆச்சு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் பாலை வடிகட்டிட்டு சேர்க்கணும். வடிகட்டி சேர்த்துட்டு நல்லா கொதித்த உடனே ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு இந்தமாரி பாதியாக மூடி, பாதி காற்று வெளியே வரணும், அனல் காற்று பாதி மூடிட்டிங்கன்னா நல்லா ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரியே உங்களுக்கு ஏடு வந்து சூப்பராக கட்டி வரும்.
இப்போ வந்து இந்த கீர் செய்கிறதுக்காகவே நான் 1.5 லிட்ரு பால் வந்து சேர்த்தே வாங்கினேன். இப்போ 3 லிட்ரு பாலில் 1.5 லிட்ரு பால் காய்ச்சி வச்சுருக்கேன். 1.5 லிட்ரு பால் எங்களுக்கு காப்பி, டீ, பசங்களுக்கு பால் ஒரு நாள் ஃபுல்லாக. இது பால் வந்து ரொம்ப தண்ணியாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் பாருங்கள், மேலே வந்து அந்த எல்லோ ஷேடு அப்படியே இருக்கும் பாருங்கள். பசும்பாலில் மட்டும்தான் அந்த மாரி இருக்கும். தண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்கள். இதிலெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றி காய்ச்ச முடியாது. காய்ச்சணுன்னு வச்சுக்கோங்க ரொம்ப தண்ணி ஆகிடும். ஆனால் வந்து காப்பி டீ எல்லாம் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம முன்னாடியே பாலை ஊற்றி காய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏடை எடுத்துகிட்டு நீங்கள் காப்பி போடுங்க, சூப்பராக இருக்குது. டீ போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ பழக்கம் இல்லாதவங்களாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசும்பால் கிடச்சா பசும்பாலே வாங்கி குடிங்க. இப்போ வந்து நம்ம நெய் காய்ச்சறதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நெய் காய்ச்சணுன்னா ஏடெல்லாம் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா ஃப்ரீசரில் தான் வைக்கணும். ஃப்ரீசர்லேருந்து நம்ம நாளைக்கு காய்ச்சறோன்னா இன்றைக்கி நைட்டே எடுத்து வெளியே வச்சுடுங்க. நான் சின்ன ஜார்லேயே போட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து இந்த மாரி நம்மளுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெண்ணெயை எடுக்கணும். அதுக்கு இதில் போட்டுக்கலாம். ஐஸ் டியூப் இருந்தால் ஐஸ் டியூப் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஐஸ் தண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதில் பாதி போட்டு ஃபஸ்ட்டு பல்ஸில் வச்சு தான் நம்ம எடுக்கணும். இப்போ நான் ஐஸ் டியூப் போட்டிருக்கேன். மூடி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி 2 பாத்திரத்தில் ஐஸ் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா நம்ம அப்படியே அந்த வெண்ணெயை எடுத்து இதில் போடணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. அந்த மேலே இருக்கிற கையில் பிசு பிசுப்பு தன்மை வராது, ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ 2-3 தடவை பல்ஸில் வச்சு எடுக்கும் போது இந்தமாரி க்ரீம் மாரி வரும். இப்போ நம்ம ஃப்ரெஷ் க்ரீம்னு கடையில் வாங்குகிறோம்ல, அதுதான். இதை தான் நம்ம க்ரீமாக யூஸ் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து திருப்பி ஒரு 2 ஐஸ் டியூப் போட்டு நம்ம பல்ஸில் விட்டு எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, போட்டுட்டு இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டு விட்டு அரைச்சோன்னா அழகாக உங்களுக்கு வந்துடும். நம்மளோட சூப்பராக வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. தெரியுதா? இதை அப்படியே தண்ணியில் போட்டு பல்ஸில் ஒரு 5-5 நிமிஷம் நீங்கள் வச்சு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக வந்துடும்.
இது வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்காதீங்க. அதுக்கு ஒரு ஐடியா நான் சொல்கிறேன். எங்கள் அம்மா பண்ணுற மாதிரியே உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். எங்கள் அம்மா இருக்கும் போது எங்கள் அம்மா அப்பப்போ ஏடு எடுத்து அவங்க தான் நெய் காய்ச்சுவாங்க. அவங்க இறந்ததுலேருந்து நான் காய்ச்சதே இல்லை, கடையிலேயே உதய நெய் வாங்கிக்கிறது. சரி, இப்போ இதை தான் காய்ச்சும் போது நிறைய ஏடு வருதே, ஒரு 15 நாளைக்கு மட்டும் எடுத்து ஒரு ஒரு மாதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம், கடையில் தான் வாங்குகிறோம். அதனால தான் சரி எடுத்து வச்சுட்டு அப்படியே வீடியோவாக உங்களுக்கு காட்டிடலாம் தான். இதை அப்படியே இப்போ என்ன பண்ணுறோம், மொத்தமாக பந்து மாரி பிடிச்சிக்கலாம். இப்போ எனக்கு ரெகுலராக எடுத்தால் 10 நாள் கூட வராது, அதுக்குள்ளேயே அந்த டிஃபன் பாக்ஸே நிறைஞ்சிரும். நான் எடுக்கிறது இல்லை அவ்வளோவா. இதை அப்படியே ஐஸ் தண்ணியில் போட்டு அடுத்ததில் போட்டு வச்சுருங்க. இப்போ மிச்சம் பாருங்கள், நான் ஃபுல்லாக போட்டேன், அது தெறிக்கிற மாரி இருந்தது, அதனால் எடுத்து வச்சிட்டேன். இதே தண்ணியில் பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். அதையும் நான் ஃப்ரெஷ் க்ரீமாகவே அரைச்சி வச்சுக்கிட்டேன். இது கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இதை எப்படி நீங்கள் வாஷ் பண்ணுறோன்னா, நம்ம சாதம் வடிக்கிறோம்ல கஞ்சி, அந்த கஞ்சி நல்லா சூடாக இருக்கும் போது கொஞ்சம் மைதா போட்டு அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா, அதை அப்படியே அலம்பி ஊற்றிட்டு திருப்பி கொஞ்சம் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு ஈஸியாக போயிடும். சுடு தண்ணியோட ரொம்ப ஈஸியாக போயிடும் மைதாவோட கலந்துட்டு. அப்படி இல்லையா கஞ்சி தண்ணி இல்லைன்னா அரிசி கழுவுறீங்க பாருங்கள், அந்த தண்ணியை எடுத்து வச்சு சூடாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மைதா போட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள், சூப்பராக போகும். இப்போ வந்து நம்ம கேரட் கீரும் நெய்யும் எப்படி ஊறுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட்டு வேக வைக்கிறதுக்கு சுடு தண்ணி வச்சு அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கும் பாருங்கள், அதில் ஒரு கால் கிலோ கேரட்டை தோல் சுரண்டிட்டு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ மூடி போடணும். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்ச வெண்ணெய் இருக்குது பாருங்கள், வானொலி வந்து கொஞ்சம் கிணமாக வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. இதை அது பாட்டுக்கு உருக்கட்டும். சிம்மில் வச்சு தான் உருக்கணும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நம்ம காய்ச்சி வச்சுருக்கோமா, அந்த பாலுக்கு வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். நான் ஒரு 100 கிராம் சர்க்கரை போட்டுக்கிறேன். அப்படியே சிம்மில் வச்சு மலரட்டும். நீங்கள் வந்து மில்க் மேடு இருந்தால் கூட ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து வச்சுருக்கனால மில்க் மேடு ஊற்றலை.
சர்க்கரை வந்து மெல்ட் ஆகணும். பார்த்திங்களா, நல்லா சூப்பராக கலர் பார்த்திங்களா, செம்மையாக வந்திருக்கு. அப்படியே சிம்மில் வச்சே உருக்கணும். உருக்கும் போதே செம்மையாக வெண்ணெய் வாசனை வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் க்ரீம் நம்ம என்ன பாலில் நெய் எடுத்தாலும் அந்த பசும்பாலில் எடுக்கிறது தான் சூப்பரான நெய், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சாமிக்கு விளக்கேற்றுறது கூடங்க பசும் நெய்யில் ஏற்றுங்களேன், ரொம்ப நல்லது. நம்மளுக்கு மாதத்துக்கு ஒரு 150லேருந்து 200 கிராம் வந்தாவே தாராளம்தான். இப்போ நெய் விலைலாம் செம்ம ரேட்டு. இப்போ நான் வருஷப்பருப்புக்கு போய் ஒரு 1/4 கிலோ நெய் வாங்கிட்டு வந்தேன். அரை கிலோ வாங்கினா 3 மாதத்துக்கு வச்சுப்பேன். சேமியா, உப்புமா, கிச்சடி இதுக்கெல்லாம் நெய் ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும். எனக்கே பிடிக்காது சேமியா, கிச்சடி, உப்புமாலாம். கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிடும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. அதுலேருந்து இப்போ கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இருக்கிற நெய், நான் வாங்கின நெய்யை காலி பண்ணிட்டு தான் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இனிமேல் கடையில் வாங்க தேவையில்ல, வீட்டிலையே உருக்கிக்கலாம். இப்போ ரெடி ஆகட்டும். இப்போ தான் பபுள்ஸ் வருது. பபுள்ஸ் வந்து ஒதுங்கி வரும். அப்போ தான் நம்மளுக்கு எப்படியும் நம்ம நெய் காய்ச்சணுன்னா கொஞ்சமாக காய்ச்சினாலும் சரி, நிறைய காய்ச்சினாலும் சரி, அந்த உருங்கி வந்த உடனே ஒரு 1/4 ஹவர் கண்டிப்பாக ஆகும் நெய் காய்ச்ச. கொஞ்சமாக குவாலிட்டியாக இருந்தாலும் சரி, நிறைய இருந்தாலும் சரி, வெண்ணெய் மட்டும் உருகிடுச்சுன்னா ஈஸியாக ரெடி ஆகிடும். நம்மளுக்கு ரெண்டாவது தடவை போட்டோம் பாருங்க, வெண்ணெய் எடுக்கலை. வெண்ணெய் எடுக்காமல் அப்படியே நல்லா கிரைண்ட் பண்ணி ஒரு டப்பாவில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா பசங்க இப்போ இந்த ஒரு மாதம்தான் இந்த வந்து வீட்டில் தான் இருப்பாங்க. அதுக்காச்சும் பாதாங்கீரு இந்த மாரிலாம் போடும் போது அந்த ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றி சாப்பிடும் போது கொடுத்தானா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ஆடை கலெக்ட் பண்ணி இதுக்கப்புறம் எடுத்தால் தான் உங்களுக்கே தெரியுதா, அப்படியே தெளிவாக வருது பாருங்கள். மிக்ஸ் பண்ணும் போது தெரியுது. இப்போ இது ஒரு 100லேருந்து 150 நெய் இருக்கும். ஃபுல்லாக ரெடி ஆகட்டும். ரெடி ஆனவுடனே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வேறு கரண்டியில் எடுத்து காட்டினா தான் தெரியும்.
இப்போ வந்து அந்த மேலே இருக்க கப்பி இருக்குது பாருங்கள், அந்த கப்பி எல்லாம் கீழே போயிடும். கீழே போயிட்டு நம்மளுக்கு இந்தமாரி வரும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் ரெடி ஆகிடும். அந்த கப்பியை வேஸ்ட் பண்ணாதீங்க. சுட சுட சாதம் போட்டு கொஞ்சம் இட்லி பொடி போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மணம் வந்து செம்மையாக வந்துடுச்சு, நெய்யோட மணம். இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கட்டும். இப்போ வந்து நம்ம கேரட் வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கேரட் வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வெந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மிக்சியில் அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகணும். மேலாப்பெல்லாம் வெந்துருச்சு, உள்ளெல்லாம் வேகலை. இப்போ வந்து பாருங்கள், அந்த கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு, கோல்டன் கலர் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஒரு 5 மிளகு, 1/4 ஸ்பூன் கம்மியாக வெந்தயம், கொஞ்சம் நெய் டேஸ்ட்டுக்கு உப்பு, இதெல்லாம் போட்டு உங்களுக்கு கருவேப்பிலை போடணுன்னு தோணுச்சுன்னா போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது தெளிவாக ஆகட்டும். இப்போ லைட்டாக மூடி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் பெரிய பாத்திரமாக தான் வைக்கணும். நம்ம கொஞ்சமாக போடும் போதே பாருங்கள் நல்லா பபுள்ஸ் வருது. இப்போ இதுலேயே தெளிவாயிடும். இப்போ நம்ம சாதம்லாம் போட்டு சாப்பிட்ற மாரி இருந்தேன்னு வச்சுக்கோங்க, லாஸ்ட்டில் அந்த மண்டி மாரி இருக்குது பாருங்கள், அதில் இட்லி பொடி போட்டு கருவேப்பிலை போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து கேரட் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இது எடுத்து ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நெய் வந்து கொஞ்சம் தெளிவாகட்டும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த கலர் வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா வானொலி வந்து ரொம்ப சூடாக இருக்கும், இன்னும் கருகிடும். அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பால் மலர்ந்து வருது. ஒரு 1/4 கிலோ. இப்போ இது வந்து 1.5 லிட்ரு பால் நம்ம 1 லிட்டராக காய்ச்சி நல்லா சுண்டாக வச்சுருக்கோம். தெரியுதா? சுகர் போட்டு நல்லா மலருது. மலர்ந்த உடனே இப்போ இந்த கேரட்டை நம்ம வேக வச்சதை அப்படியே சேர்த்துட்றோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வெறும் ஆடையாக இருக்குது.
இப்போ வந்து ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சுட்டு கேரட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம வந்து கேரட் வந்து வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். சுகரும் நல்லா கொதிச்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு கேரட்டை நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. கலர் பாருங்கள், பார்க்கவே செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ இது கூடயே நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இன்னும் சூப்பராக நம்மளுக்கு க்ரீமியாக கிடைக்கும். சுகர் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ சுகர் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க, இனிப்புக்கு தகுந்த மாரி. இன்னும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா ஜாஸ்தியாகிடும் இனிப்பு. இப்போ லைட்டாக மலர்ந்து வந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நெய் பாருங்கள், அழகாக இருங்க கிட்ட வச்சு காட்டுறேன். அழகாக பாருங்கள், மேலே எழுந்து வந்திருக்கு. இதை இப்போ வந்து நம்ம வடிகட்டிக்கணும். சூடாக தான் இருக்கானா. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு மலர விட்டுக்கலாம். நான் அந்த கேப்பில் வந்து ஒரு 15 முந்திரி, 15 பிஸ்தா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போடுறதுக்கு சாப்பிடும் போது நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும்ன்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக முரைச்சி வருது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி பிஸ்தா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கல. இதை அப்படியே நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ வந்து நம்ம ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். இன்னும் வந்து நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் போடும் போது நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்கும். இப்போ இதை ஆற வச்சுட்டு வந்துடலாம். இப்போ வந்து நெய்யை வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த பாருங்கள், ப்ரௌனாக இருக்குது பாருங்கள். அதில் தான் வந்து கொஞ்சம் இட்லி பொடி போட்டு அப்படியே சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ சாதம் நான் வடிக்கலை, இல்லைன்னா உங்களுக்கு நான் செஞ்சு காட்டிடுவேன். அதனால தான் நான் அந்த பாத்திரம் அலம்புறது கூட உங்களுக்கு கஞ்சி தண்ணி இல்லாதனால தான் நான் அலம்பி காட்டல. பார்த்தீங்களா, இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வேறு ஒரு கல் உப்பு வேறு போட்டிருக்கோம், சூப்பராக இருக்கும். நெய்யே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு 150 கிராம் இருக்கும் நெய்.
எவ்வளோ தெளிவாக இருக்குது. ஆற ஆற தான் வந்து அந்த மணல் மணலாக வரும்னு சொல்லுவாங்களே, இப்போயே உங்களுக்கு தெரியுதா? லைட்டாக இருக்குது. ஆறட்டும். இப்போ அந்த கீரும் ஆறட்டும். ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த கடாயை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் சாதம் போட்டு இட்லி பொடி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இதை நான் அப்படியே தான் வைப்பேன். வச்சுட்டு சாதம் வடித்து சாப்பிடுவேன். இப்போ ஆற வச்சு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. கேரட் கீரு செம்ம சூப்பராக வந்திருக்கு. நல்லா லிக்யூடாக செம்மையாக வந்திருக்குங்க பாருங்கள். நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நெய் பாலாடையில் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து அதுக்கப்புறம் வெண்ணெய் எடுத்து நெய் எடுத்தோம். செம்ம வாசனைங்க. உண்மையாகவே மனம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. என்ன தான் இருந்தாலும் நம்மளே ரெடி பண்ணும்போது எதுவுமே வந்து ரொம்ப ஸ்பெஷல் தான். எப்படி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ஆற ஆற கெட்டி போடும் போல் இருக்குது. இதில் அந்த கடாயில் நாங்கள் சாதம் போட்டு பெரட்டி சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம வெண்ணெய் எடுக்கும் போது கொஞ்சமாக நான் பாதி வந்து ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துட்டேன்னு சொன்னேன்ல, இங்கே பாருங்கள். இது மறுநாள் எவ்வளோ கெட்டிமாக மேலே ஏடு பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. நம்மளோட நெய் பாருங்கள், சூப்பராக எப்படி ரெடியாக இருக்குன்னு. மனம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. நெய்யோட பதம் பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக நம்ம பாலாடையில் எடுத்து நெய் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கேரட் கீர் பண்ணியிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.